பெண்புறா கண்ணீரில் தள்ளாட என்னுள்ளம் திண்டாட என்ன வாழ்க்கையோ, சுமை தாங்கியே சுமையானதே, எந்த நிம்மதி போனதே, மனம் வாடுதே ஒரு பெண் புறா. கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரிப்பேன், தூக்கம் கண்ணை சொக்குமே அது அந்த காலமே. மெத்தை விரித்தும் சுத்த பன்னீர் தெளித்தும் கண்ணில் தூக்கமில்லையே அது இந்த காலமே. என் தேவனே ஓ தூக்கம் கொடு, மீண்டும் அந்த வாழ்க்கை கொடு. பாலைவனம் கடந்து வந்தேன், பாதங்களை ஆறவிடு ஒரு பெண் புறா. கண்ணீரில் தள்ளாட என்னுள்ளம் திண்டாட என்ன வாழ்க்கையோ, சுமை தாங்கியே சுமையானதே, எந்த நிம்மதி போனதே, மனம் வாடுதே. கோழி மிதித்து ஒரு குஞ்சி சாகுமாம், அன்று பாடம் படித்தேன் அது பழைய பழமொழி. குஞ்சு மிதித்து இந்த கோழி நொந்தது, இதை நெஞ்சில் நிறுத்து இது புதிய பழமொழி. ஆண் பிள்ளையோ சாகும் வரை, பெண் பிள்ளையோ போகும் வரை, விழி இரண்டும் காயும் வரை அழுது விட்டேன் ஆனவரை. ஒரு பெண் புறா கண்ணீரில் தள்ளாட என்னுள்ளம் திண்டாட என்ன வாழ்க்கையோ, சுமை தாங்கியே சுமையானதே, எந்த நிம்மதி போனதே, மனம் வாடுதே ஒரு பெண் புறா.
Thank you.